நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சட்டுன்னு ஒரு சமையல். தேவையான பொருட்கள்: அரிசி 1 கப் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, பச்சை மிளகா, வரமிளகா தாளிப்புக்கு, கருவேப்பிலை, கடுகு, அப்புறம் ஜீரகம், வீட்டு மிளகாய்த்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், உப்பு. அவ்வளோதாங்க. வாங்க பார்க்கலாம். குக்கரில் 2 கரண்டி எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச 1 கப் ரைஸை சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வருது. எப்படி வெந்திருக்கு வாங்க பார்க்கலாம். வாவ், சூப்பராக வெந்திருக்குங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து கொத்தமல்லி இலை தூவி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, வீட்டில் எந்த காயும் இல்லை, சட்டுன்னு இந்த மாதிரி சாதத்தை செஞ்சு இது கூட அப்பளம் இல்லைன்னா ஒரு தயிர் பச்சடி வச்சு கொடுங்க. பிரமாதமாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். Thank you.